இறைவன் தான் வர வேண்டுமா? அக்பருடைய ஆட்சி காலத்தில் அவர் எந்த சமய வேறுபாடும் இல்லாமல் எல்லா மதங்களுக்கும் சமமான மதிப்பும் அவர்களுடைய கருத்துகளுக்கு உயர்வான இடமும் கொடுத்திருந்தார். ஒரு சமயம் கஜேந்திரனுடைய அந்த இறுதி நிலை, கஜேந்திர மோட்சம் பற்றி ஒரு புராண கதை சொல்லக்கூடிய பௌராணிகர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் சொல்லி கொண்டிருந்தார். ஆதி மூலமேன்னு கஜேந்திரன் கூப்பிட்ட உடனே பகவான் கருடன் மீது ஏறி தானே பறந்து ஓடி வந்தார் என்று சொன்னார். அக்பருக்கு சந்தேகம். பீர்பலை அழைத்து கேட்கின்றார். தன்னுடைய ஒரு சாதாரண பக்தன், அதுவும் மனிதன் கூட இல்லை, யானை, துன்பம் என்றால் தான் எதற்கு நேராக வர வேண்டும்? யாரையாவது அனுப்பி அவருக்கு ஒரு விமோசனத்தை கொடுத்திருக்கலாம் அல்லவா என்று கேட்கின்றார். பீர்பல் உடனடியாக பதில் எதுவும் கூறவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அக்பர் அவருடைய வேலையாட்கள், அவருக்கு உற்ற பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள், அவரை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லோருமாக படகு சவாரி போகின்றார்கள். அப்போ உடனே பீர்பலையும் அழைத்து கொண்டு போகின்றார். எப்பொழுதும் பீர்பலுடன் பேசுவதில் அக்பருக்கு அலாதி பிரியம் இருந்தது. அவருடைய அறிவு ஆற்றலையும் புத்தி கூர்மையையும் மிகவும் வியந்து பாராட்டி புகழக்கூடியவர் அக்பர். அதனால பீர்பலும் உடன் அழைத்து செல்லப்பட்டார். போய்கொண்டிருக்கும் பொழுது அக்பருடைய பேரன் தவறி தண்ணீரில் விழுந்து விடுகின்றான். அது தெரிந்த உடனே அக்பர் தானே தண்ணீரில் குதிக்க முற்படுகின்றார். அப்போ பீர்பல் சொல்லுகின்றார், உங்களை சுற்றி பாதுகாவலர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், உங்களுடைய சேவகர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், அவர்கள் யாரையாவது சொல்லி அந்த சிறுவனை காப்பாற்றுங்கள், தண்ணீரில் தவறி விழுந்து விட்டான் என்று சொல்லலாம் அல்லவா, நீங்கள் எதற்காக நேரடியாக குதிக்க வேண்டும் என்று கேட்கின்றார். அப்போ அக்பர் கோபித்து கொண்டு, ஏதாவது அறிவு இருக்கிறதா உனக்கு?
என்னுடைய பேரன் தண்ணீரில் விழுந்து விட்டான், நான் காப்பாற்ற வேண்டுமா இல்லாமல் மற்றவர்களை சொல்ல வேண்டுமா என்று கேட்கின்றார். அப்போ பீர்பல் சிரித்து கொண்டே சொல்லுகின்றார், எங்களுடைய மத நம்பிக்கையின்படி நாம் அனைவருமே இறைவனுடைய குழந்தைகள். அதிலும் குறிப்பாக நம்மையெல்லாம் காக்கும் கடவுளாக கண்ணபிரான் தான் சொல்லப்படுகின்றார். அதனாலே கஜேந்திரன் அழைத்த பொழுது தாமே கருட வாகனத்திலே ஏறி ஸ்ரீ விஷ்ணு பகவானாக காட்சி தந்து முதலையை தண்டித்து கஜேந்திரனுக்கு மோட்சத்தை அளித்தார் என்று சொல்லுகின்றார். அப்போ அக்பர், இப்பொழுதுதான் எனக்கு விளங்குகின்றது, தன்னுடைய சொந்த குடும்ப உறுப்பினர், தன்னுடைய பேர குழந்தை என்னும் பொழுது உள்ளத்திலே எந்த அளவிற்கு ஒரு ஒட்டு உணர்வு ஏற்படுகின்றது. அதை போல பகவான் தன்னுடைய குழந்தைகள் பாவம் தத்தளிக்கின்றார்களே, இந்த சம்சார கடலிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று தானே தான் ஓடி வருவான் என்பதை புரிந்து கொள்கின்றார். நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எந்த ரூபத்திலே எந்த நேரத்திலே வந்தாலும் நம்மை காப்பாற்றுவதற்காக கடவுள்தான் நேராக வருவார். அவரே வருவார், அவர் மட்டுமே நம்மை காப்பார் என்பதில் நூற்றுக்கு நூறாயிரம் மடங்கு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த பெரிய நீதியினை, ஒரு முக்கியமான போதனையை நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலம், அக்பர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சியின் மூலம் தெரிந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.